ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
அக்கா கணவரை திருமணம் செய்வதற்காக அக்காவை கொலை செய்த இளம்பெண் கள்ளக்காதலுடன் கைது செய்யப்பட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை சேர்ந்தவர் பூபாலன். இவருடைய மனைவி நதியா, மகள் தக்ஷிதா, மகன் சுதர்சன். பூபாலன் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் இடுவம்பாளையத்தில் சொந்தமாக வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். பனியன் நிறுவனங்களில் ஒப்பந்தம் எடுத்து பணிகளை செய்து வருகிறார். பூபாலனுடன் அவருடைய தம்பிகள் மணிபாலன், ஜீவானந்தம் ஆகியோரும் தங்கியிருந்து வேலை செய்து வந்தனர். அதே பகுதியில் நதியாவின் சித்தி மகள் ரேகாவும் குடியிருந்து வருகிறார். இவர் தனது அக்கா நதியாவின் வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். கடந்த பதினான்காம் தேதி காலை பூபாலன் மற்றும் அவருடைய தம்பிகள் வேலைக்கு சென்று விட்டன. நதியா மட்டும் இரண்டு குழந்தைகளுடன் வீட்டில் தனியாக இருந்தார். அன்று இரவு மணிபாலன் முதலில் வீட்டிற்கு வந்தார். அப்போது சுதர்சன் வாசலில் அழுது கொண்டிருந்தான். வீட்டிற்குள் நதியா கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சியடைந்தார். குழந்தை தக்ஷிதாவையும் காணவில்லை. இது குறித்து அவர் தனது அண்ணன் பூபாலனுக்கும் வீரபாண்டி போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தார். உடனே போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். நதியா அணிந்திருந்த ஐந்து பொன் நகை திருட்டு போயிருப்பது தெரிய வந்தது. மோப்பநாய் கொலை நடந்த வீட்டிலிருந்து சிறிது தூரம் ஓடி நின்றுவிட்டது. போலீசார் நதியாவின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணையில் நதியா கொலை செய்யப்பட்டதற்கு முன்பு அந்த வீட்டிற்கு அவரது தங்கை ரேகா வந்ததாகவும் அவர்தான் தக்ஷிதாவை எடுத்து சென்றதாகவும் தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் அவரை பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சகோதரி நதியாவை தனது கள்ளக்காதலன் நாகராஜ் மூலம் கொலை செய்ததாக ரேகா ஒப்புக்கொண்டார். ரேகாவையும் நாகராஜையும் போலீசார் கைது செய்தனர். போலீசாரிடம் ரேகா கொடுத்த வாக்குமூலம்: எனது சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம். எனது கணவர் கஜேந்திரன். எங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். எனக்கும் செங்கத்தை சேர்ந்த நாகராஜ் என்பவருக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டது. இது எனது கணவருக்கு தெரிந்துவிட்டதால் அவர் பிரிந்து சென்று விட்டார். விவாகரத்து வழக்கு நடந்து வருகிறது. நான் குழந்தைகளை அழைத்து கொண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் இடுவம்பாளையம் வந்து வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறேன். நாகராஜும் என்னுடன் வந்து தங்கியிருந்து ஒரு பனியன் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். நதியாவின் கணவர் பூபாலன் சொந்த வீடு வசதிகளுடன் இருப்பது தெரிந்ததால் அவருடனான நட்பை நெருக்கமாக்கி கொண்டேன். அப்போது என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அவரிடம் கூறியதற்கு விவாகரத்து வழக்கு முடிந்தவுடன் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தார்.
நதியா உயிரோடு இருந்தால் பூபாலனுடன் நெருக்கமாக இருக்க முடியாது. நதியாவை தீர்த்து கட்டினால்தான் அவர் முழுமையாக கிடைப்பார் என்று நினைத்தேன். எனவே நதியாவை கொலை செய்ய திட்டமிட்டு நாகராஜிடம் தெரிவித்தேன். அவரும் இதற்கு சம்மதித்தார். கடந்த பதினான்காம் தேதி ஏழு மணிக்கு நாகராஜும் நானும் நதியா வீட்டிற்கு சென்றோம். சற்று தொலைவில் நாகராஜை நிற்க சொல்லிவிட்டு நான் மட்டும் நதியா வீட்டிற்கு சென்றேன். அங்கு குழந்தைகளுடன் இருந்த நதியாவிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு தக்ஷிதாவை அழைத்து செல்வதாக கூறி எடுத்து சென்றேன். வெளியே வந்ததும் நாகராஜிடம் சைகை மூலம் காரியத்தை முடித்து விடும்படி கூறினேன். நதியாவின் செல்போனையும் எடுத்துக்கொண்டேன். நாகராஜ் அங்கு சென்று நதியாவின் கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு அவர் அணிந்திருந்த ஐந்து பவுன் நகையை எடுத்துக்கொண்டு பெங்களூரு சென்று விட்டார். அந்த நகையை ஒரு கடையில் நாகராஜ் அடகு வைக்க முயன்ற போது அவரையும் போலீசார் கைது செய்தனர். இவ்வாறு வாக்குமூலத்தில் ரேகா தெரிவித்துள்ளார். அவரிடமிருந்து ஐந்து பவுன் நகை, செல்போன், கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, கொலை செய்த போது அணிந்திருந்த சட்டை ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இருவரையும் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.